நண்பர்களே, சவுதி அரேபியா தமாமிலேருந்து இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஓனரோட மஜிரா, மஜிரானா பாலைவனங்க. எங்கள் ஓனர் தனியாக ஒரு பாலைவனம் வாங்கி வச்சிருக்காரு, அங்கே தான் வந்திருக்கோம். சவுதி அரேபியாவில் ஒட்டகம் மேய்க்கிற வேலைலாம் எப்படி இருக்குன்ட்டு இந்த வீடியோவில் காட்டலான் இருக்கேன். பாருங்கள், ஒட்டகம் இங்கே தான் இருக்குது, இதாக இருக்குது பாருங்கள். சுற்றி பா இதான் எங்கள் ஓனரோட மஜிரா பாலைவனம். பார்த்துங்க, எத்தனை ஒட்டகம் இருக்குது? ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, ஒரு பதினாறு ஒட்டகம் வச்சுருக்குறாங்க. சவுதி அரேபியாவோட நேஷ்னல் animal இதுதான். இங்கே ஒருத்தர் என்னை நோக்கி க்ளோஸ்அப்பில் வராரு, பயமாக இருக்குது. இதெல்லாம் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன்ட்டு என்னை நோக்கி வந்துட்டுருக்கு. நான் வீடியோ எடுக்க தான் வந்துருக்கிறேன். இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டகத்துக்கு தண்ணி வைப்பாங்க. இதே மாதிரி இங்கே ஒன்று இருக்குது, அந்த உள்ள ஒன்று இருக்குது, அந்த மூலையில் ஒன்று இருக்குது, இதோ இந்த இடத்துல ஒன்று இருக்குது. பார்த்துங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியாவில் பயங்கரமான வெயிலுங்க. எப்படி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு டிகிரி அடிக்குது. சுற்றி பாலைவனம் தான். சவுதி அரேபியாவில் லேபர் வேலைக்கு பாலைவனத்தில் வேலைன்னு சொன்னால் கிளம்பி யாரும் வந்துடாதீங்க. பார்த்துங்க, இப்படி தான் இருக்கும். பாருங்க, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் மணல் தான் தெரியுது. பாலைவனம் எல்லாம் இப்போ எண்பது சைடு தான் நோக்கி வராங்க. பாலைவனத்தில் அங்கங்கே இருக்கிற புல்லெல்லாம் தின்னுட்டு சாயந்தரமாக அவங்கள கிரில்குள்ளே அடைக்கணும். பாலைவனத்தில் ஒட்டகம் மேய்க்கிறதுனா இதாங்க. நல்லா ஒரு இருபது முப்பது ஒட்டகத்தை வாங்கி வச்சுருப்பாங்க, அடைச்சி வச்சுருப்பாங்க. மத்தியானத்துக்கு மேலே அதை அவுத்து விடணும். பாலைவனத்தில் அங்கங்கே புல் இருக்கும். நான் இப்போ கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் போய்ட்டு உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் மார்னிங்கில் மார்னிங்லேருந்து மத்தியானம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவுத்து விட மாட்டாங்க. இங்கே அதுக்கு தனியாக இந்த புல் வாங்கி வச்சுருக்காங்க. கிரில் போட்டு அடைச்சி வச்சுருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இதேமாரி அங்கங்கே பெரிய பெரிய ட்ரம் வச்சுருப்பாங்க. அதில் வந்து ஓசு அங்கே மோட்டர் போட்டுட்டு நம்ம வந்துடணும். ஓசில் எப்போ பார்த்தாலும் எவ்ரிடே ஒட்டகத்துக்கு தண்ணி பிடிச்சி கொண்டு இதில் இதில் தான் அவங்க தண்ணி குடிப்பாங்க. ஒரு ஒட்டகம் தான் தொண்ணூறு லிட்டர் தண்ணி குடிக்குமே. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புல்லு கட்டு ராலி ராலியாக வந்து அங்கே இறக்கி அடுக்கி வச்சுருப்பாங்க. அதை நான் இப்போ கொஞ்சம் நேரமாக காட்டுறேன். அதை அங்கே வச்சுருக்காங்க. அதுலேருந்து கட்டு கட்டாக தூக்கிட்டு வந்து இதில் போடணுங்க. இதில் போட்டால் எல்லா ஒட்டகமும் அங்கங்கே மேயும். இதை மாதிரி இங்கே ஒன்று வச்சுருக்காங்க, இந்த பின்னாடி மூலையில் ஒன்று வச்சுருக்காங்க. பாலைவனத்தில் ஒட்டகம் மேய்க்கிற வேலைக்குன்னா இந்த வேலை தான் பார்க்கணும். ரெண்டு வச்சுருக்காங்க பாருங்க, இங்கே ஒன்று வச்சுருக்காங்க. இதுலேயே ஒரு பதினஞ்சு கட்டு போடலாம் போல் இருக்குது புல். என்ன புல்லு இதில் நம்ம ஊர் வைக்க மாதிரி இருக்குது. இதுதான் இங்கே ஒட்டகம். தண்ணி பிடிக்கணும், புல்லு கட்டை தூக்கி போடணும். மத்தியானத்துக்கு மேலே அவுத்து விட்டு இந்த பாலைவனத்தில் அப்படியே விட்டுறணும். அவங்க மேய்ஞ்சிட்டு வர வரைக்கும் அவங்க பின்னாடியே சுற்றிட்டு போயிட்டு வரணும். தனியாலாம் அனுப்ப மாட்டாங்க ஒட்டகத்தை, பின்னாடியே ஒரு ஆள் போகணும். இப்போ சூடானி போயிருக்காப்புல. இந்த பாருங்க, இதான் புல், ஒட்டகம் சாப்பிட்ற புல். நல்லா ராலி ராலியாக வந்து இறங்கியிருக்கும். இதெல்லாம் நம்ம தான் தூக்கிட்டு போயிட்டு ஒட்டகத்துக்கு சப்ளை பண்ணணும். இதான் ஒட்டகம் திங்குதுன்ட்டு பார்க்கலான்ட்டு போயிட்டுருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இந்த அங்கங்கே புல் முளைச்சிருக்குங்க, இதை தான் திங்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, எவ்வளோ தூரம் நடந்து போயிடுச்சு, நம்மளால நடக்க முடியல, இறக்கிது. அவர் ஒட்டகம் பின்னாடி ஒருத்தர் நடந்து போகிறாரு பாருங்க, அவர் வந்து சூடானி. சூடானிங்கெல்லாம் இருந்துருவாங்க ஒட்டகம் வச்சுட்டீங்க. நம்ம ஆளுங்க, தமிழ் ஆளுங்க, கேரளா ஆளுங்க, இந்தியாவிலேருந்து வரவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. உங்கள் ஓனர் பாலைவனத்துக்கு வேலைக்கு ஆள் வேணும்னு எடுத்து விட்டாங்கன்னா இந்த மாதிரி மொட்டை வெயிலில் தான் வேலை பார்க்க விடுவாங்க. நம்மளாலாம் தாங்க முடியாது. தயவு செஞ்சு யாரும் ஓனர் கேட்குறாங்கன்ட்டு எடுத்து விடாதீங்க. என்கிட்ட கூட ஓனர் கேட்டாப்புல, நான் ஆனால் எடுத்து விடலை. எடுத்து விட்டாங்கன்னா என்னால் இந்த வீடியோ எடுக்கவே செத்த நாள் நிற்க முடியல, நடக்க முடியல. ஒட்டகம் மேய்க்க எங்கே ஆள் எடுத்து விட்றது? நூறு மீட்டர் நடந்து போயிட்டு வரதுக்குள்ளே இந்த ஏற இறக்கிது. கையில் தண்ணி பாட்டில் கொண்டுட்டு போனோம்னு வச்சுங்க, அந்த ஒட்டகம் எவ்வளோ தூரத்தில் நிற்கிது பாருங்க. இந்த வந்துட்டாங்க எல்லாம் ரொட்டேஷன் அடிச்சு. இது தண்ணி பாட்டிலாம் எடுத்துகிட்டு போனோம்னா அடிக்கிற வெயிலில் சூடாகிடும். அதை தான் நம்ம குடிச்சிக்கணும். திரும்பி நீங்கள் தண்ணி தான் அடிக்குது ரூமுக்கு போகணுன்னு வச்சுங்க, அங்கே இருக்குது ரூமு. போயிட்டு வரதுக்குள்ளே நாக்கு தள்ளிடும். நம்மளாலலாம் பாலைவனத்தில் வேலை பார்க்க முடியாது. தயவு செஞ்சு யாரும் வந்து இதுமாரி சவுதியில் பாலைவனத்தில் ஒட்டகம் மேய்க்கிற வேலையெல்லாம் மாட்டிக்காதீங்க. ஆமாம், எந்த விசாவில் வரோம் என்னென்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. கேஷ், பாலைவனம்லாம் எப்போ இருக்குன்னு சவுதி அரேபியாவில் பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கும். பார்த்துங்க சுற்றி ஒரு வாட்டி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி மெம்பர் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்புங்க. சவுதிக்கு யாரும் பாலைவனத்துக்கு வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்கன்னா சப்போர்ட் பண்ணாதீங்க. எத்தனை நாளைக்கு பாருங்கள் என் மூஞ்சியை, அடிக்கிற வெயிலில் நிற்க முடியல. ஆமாம், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய் பாய்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க.